வணக்கம் நண்பர்களே, உங்கள் எஸ் என் பக்தி டைம்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் ஏன் துன்பங்களை அனுபவிக்கிறோம்? நமது செயல்களின் பலன்கள் மறுபிறவிகளிலும் நம்மை தொடருமா? மனித பிறப்பின் மகத்துவம் என்ன? கருட புராணத்தில் ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாருக்கு அருளிய கர்ம வினையின் ரகசியங்களை இந்த வீடியோவில் ஆழமாக பார்க்கலாம். இந்த அண்ட சராசரத்தில் பிறப்பெடுத்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு அடிப்படை கேள்வி உண்டு. ஏன் சில நல்லவர்களுக்கு துன்பங்கள் நேர்கின்றன? ஏன் சில தீயவர்கள் இன்பமாக வாழ்கிறார்கள்? இந்த பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம் என எல்லாவற்றிற்கும் பின்னால் உள்ள சூட்சுமம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஸ்ரீமன் நாராயணன் தன் அன்பிற்குரிய கருடாழ்வாருக்கு உபதேசம் செய்தார். அதுதான் கருட புராணம். இது வெறும் ஒரு நூலல்ல, அது மனிதகுலத்தின் வாழ்க்கை பயணத்திற்கான ஒரு வழிகாட்டி. நாம் செய்யும் ஒவ்வொரு வினைக்கும் உள்ள பலன்களையும் மறுபிறவியில் அது நம்மை எப்படி வந்தடையும் என்பதையும் மிக துல்லியமாக விளக்கும் ஒரு ஆவணப்படம். இன்று ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாருக்கு அருளிய அந்த உன்னத உபதேசத்தின் சில பகுதிகளை நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். வாருங்கள், கர்ம வினையின் மர்மமான உலகத்திற்குள் நுழைந்து நாம் செய்யும் செயல்களின் உண்மையான விளைவுகளை அறிவோம். ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாரை நோக்கி, கருடா, பிறப்பெடுத்த அனைத்து உயிர்களும் வாழும்போதும் இறந்த பின்பும் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களுக்கு முக்கிய காரணம் அந்தந்த ஜீவாத்மாக்கள் செய்த நல்வினையும் தீவினையும் தான் என்றார். பிறப்புகளில் மிக உயர்ந்த பிறப்பு மானுட பிறப்பு. ஏன் தெரியுமா? மற்ற பிறவிகளைப் போலல்லாமல் மனிதனுக்கு மட்டுமே பகுத்தறிந்து உணரும் தன்மையும் சிந்தித்து செயல்படும் ஆற்றலும் உண்டு. இந்த சிறப்புமிக்க ஆற்றலை கொண்டு மனிதன் செய்யும் ஒவ்வொரு செயலும், அது நல்வினையாக இருந்தாலும் தீவினையாக இருந்தாலும், ஒரு விதையைப் போல அவனுடைய ஆன்மாவில் பதியப்படுகிறது. ஒரு பிறவியில் ஒரு ஜீவாத்மா செய்கிற கர்ம வினை அதன் அடுத்தடுத்த பிறவிகளிலும் ஒரு நிழலைப் போல தொடர்கிறது. அப்போது கருடாழ்வார், சுவாமி, உடல் அழியக்கூடியது, ஆனால் ஆன்மா அழிவதில்லை. ஆன்மா ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்குச் செல்கிறது. அப்படியானால் கர்மவினை யார் செய்தாரோ அவரை எப்படி அடையாளம் கண்டு கொள்கிறது என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் அளித்த பதில் மிக ஆழமானது. கருடா, ஒரு பெரும் பசு கூட்டத்தில் கன்றானது தனது தாயை தேடிச் சென்று தனது பாலை அருந்துவதைப் போலவே கர்மவினை அதை செய்தவனை தேடிச் சென்று அவன் எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகளிலும் அதன் பலன்களை அவனே அனுபவிக்கச் செய்கிறது. ஒருபோதும் அது தவறுவதில்லை என்றார். நாம் பூமியில் உள்ள செல்வங்களுக்காகவும் அற்பமான விஷயங்களுக்காகவும் நம் இன்னுயிரை மாய்த்துக் கொள்கிறோம். தற்கொலை ஒருபோதும் தீர்வல்ல. அது பாவங்களை மேலும் அதிகரித்து அடுத்தடுத்த பிறவிகளில் நம் துன்பங்களை இன்னும் பல மடங்கு கூட்டும்.
கருடா, செய்த செயலுக்கான வினையின் பலனை பல பிறவிகளிலும் வெவ்வேறு விதமான வழிகளிலும் அனுபவித்தே தீர வேண்டும். இன்றும் பல பிறவிகளின் கர்ம வினைகள் மிச்சம் இருக்கும் பட்சத்தில் அதன் விளைவாகவே சிலர் வறுமை கொண்ட குடும்பத்திலோ அல்லது உடல் குறைபாடுள்ள மூடனாக பிறந்து துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார் நாராயணன். பொருள் ஆசையால் சிலர் பொய் பேசி பொய் பத்திரங்கள் தயாரிக்கிறார்கள். அவர்களுக்கு நரகத்தில் என்ன தண்டனை தெரியுமா? நன்கு சூடேற்றப்பட்ட நிலையில் அந்த ஜீவாத்மா கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் தள்ளப்பட்டு வேக வைக்கப்படும். இந்த தண்டனை இன்பத்தை விட பல மடங்கு மேலான நரக வேதனையாக இருக்கும். ஒருவரின் வாழ்வாதாரத்திற்காக அவர் செய்யும் தொழிலை அபகரித்து அவரை வறுமையில் வாட செய்பவர்கள் ஆயிரம் பசுக்களை கொன்ற பாவத்தை அடைவார்கள். ஏன் ஒரு பசுவை கொல்வது அவ்வளவு பெரிய பாவம்? பசுக்களுக்கு துன்பமிழைப்பவர்களும் பசுக்களை கொல்பவர்களும் மாபெரும் பாவம் செய்தவர்கள். ஒரு பசுவை கொன்றவன் நூறு பசுக்களை தானமாக கொடுத்தாலும் அந்த பாவம் அவனை விட்டு அகன்று செல்லாது. கருடா, ஒருவரை வாழ வைப்பதற்காக அவருக்கு தேவையான வேலையை கொடுப்பதும் அவர் உழைப்பிற்கான ஊதியத்தை முறையாக வழங்குபவர்களும் ஒரு லட்சம் கோதானம் செய்த பலனை அடைவார்கள். அதே சமயம் உழைப்பை சுரண்டி குறைந்த ஊதியம் கொடுப்பவர்கள் நரகத்தில் துன்புறுவார்கள். அவர்களின் பாதம் அவர்களின் பரம்பரையை கூட பாதிக்கும். ஏனென்றால் உழைப்பு என்பது ஒருவரின் இரத்தம் மற்றும் மனது சார்ந்தது. தானங்களில் மிக உயர்ந்த தானம் நிலதானம். நல்ல ஒழுக்கத்துடன் வாழ்ந்து வேதங்களையும் ஞான மார்க்கங்களையும் பின்பற்றக்கூடிய சான்றோர்களுக்கு தானம் கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியம். அவர்கள் செய்யும் யாகங்களும் பூஜைகளுக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் வாழ்பவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். மனதில் வஞ்சகத்தோடு தானமாக கொடுத்த பொருளை மீண்டும் அபகரிப்பவர்கள் ஆண்டாண்டு காலத்திற்கு மலப்புழுவாய் நரகத்தில் கிடந்து துன்புறுவார்கள். சான்றோர்களின் பொருட்களை திருடுபவர்களும் கோயில் சொத்துக்களை அபகரிப்பவர்களும் பெரியோர்களை அவமதிப்பவர்களும் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் விரைவில் தாழ்ந்த நிலைக்கு வந்து அழிவார்கள். தானம் கொடுப்பவர்களும் பெறுபவர்களும் நல்ல குணம் கொண்டவர்களாக இருந்தால் தானத்தின் பலன் பன்மடங்கு அதிகரிக்கும். தை மாத பிறப்பன்று தானம் செய்பவர்கள் சூரிய லோகத்தில் வாசம் செய்வார்கள். கருடாழ்வார் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி, சுவாமி, தானமாக பெறும் எந்த ஒரு பொருளுக்கும் தோஷம் உண்டாகுமா என்று கேட்டார். அதற்கு பகவான், தானமாக பெறும் எந்த ஒரு பொருளுக்கும் தோஷமில்லை. ஆனால் அந்த பொருளை தவறான வழியில் பயன்படுத்தினால் தோஷத்தின் வீரியம் அதிகமாகும். தானம் பெற்றவர் காயத்ரி ஜபம் செய்வதாலும் புண்ணிய ஸ்தலங்களில் நீராடுவதாலும் அந்த தோஷத்தை குறைத்துக் கொள்ள முடியும். நண்பர்களே, இந்த கருட புராணம் நமக்கு உணர்த்தும் அடிப்படை உண்மை ஒன்றுதான். நம் ஒவ்வொரு செயலும் ஒரு விளைவை ஏற்படுத்தும். இந்த உடல் அழிந்தாலும் நம் ஆன்மா என்றென்றும் வாழும். அந்த பயணத்தில் நாம் செய்த பாவங்களும் புண்ணியங்களும் நம்மை தொடர்ந்து கொண்டே வரும். எனவே வாழ்வின் ஒவ்வொரு க்ஷணத்திலும் தர்மத்தையும் சத்தியத்தையும் பின்பற்றி நேர்மையாக வாழ்வதுதான் இந்த பிறவி பெருங்கடலை நாம் கடப்பதற்கான ஒரே வழி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக மற்றும் தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.